ஒரு வருஷத்துக்கு more than fifty thousand people, ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் பேருக்கு மேல கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இப்ப இவருக்கு என்ன செய்யணும்? டபுள் மரண தண்டனை கொடுக்கணும் தானே. முழு உலகத்திலேயும் லைசன்ஸ் கொடுத்தீங்க தெரியுமா? சிகரெட் சிகரெட்டால W H O, World Bank, cancer இது பற்றி பல நிறுவனங்களுடைய ஏகோபித்த முடிவு, சிகரெட்டால ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரத்துக்கும் மேல செத்து கொண்டிருக்கிறார். ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கானவர்கள் கேன்சர், டிபி, வீசிங் போன்ற நோய்கள்ல பாதிக்கப்பட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். படித்த பிள்ளை, வாலிப பிள்ளை யோசிங்க. இன்னைக்கு அந்த ஹியூமன் ரைட்ஸ், அந்த யுனிசெஃப் உடைய சட்டம், மனித உரிமை மீறலுடைய சட்டம் பிளான் அல்ல. எந்த அளவுக்கு போர்ஸ் பண்ணுது? சார் புள்ளைக்கு அடிச்சு புள்ளைக்கு காயம் வந்தா சார் பதினாலு நாள் எத்தனை ஸ்கூல்ல சார் புள்ளைக்கு அடிச்சு புள்ள காயமாகினால் பதினாலு நாள் உள்ளுக்கு இல்லைண்டவான எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சாரும் சேர்த்து வந்தாரு. ஏ புள்ளைக்கு அடிக்கிறது காயம் வர அடிக்க கூடாது, ஏன்னா புள்ளையில பாதுகாத்தாங்க. அமெரிக்கால அமெரிக்கால ஒரு நாய் ஒரு நாயை கொண்டு வந்து அவனுக்கு மூணு வருஷம் சிறை தண்டனை. நாயோட உரிமையும் பாதுகாக்கப்படணும். இதெல்லாம் பார்க்கிற உலகம் ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் பேர் சிகரெட்ல சாவுறாங்க. அப்ப உடனே என்ன செஞ்சுக்கணும்? உலகத்துல சிகரெட் தடை செய்யப்படணுமா இல்லையா? ஏன் சர்வதேச நாடுகள் அதை பேசாம லைசன்ஸ் கொடுத்து கொண்டிருக்கிறது? ஏன் லைசன்ஸ் கொடுக்குது? இது மாதிரி எங்கட நாடுகள் மாதிரி சின்ன சின்ன கவர்மெண்ட்டுகள் வருமானத்துக்கு லைசன்ஸ் கொடுக்குது, வல்லரசுகள் ஆள் கொள்றதுக்கு லைசன்ஸ் கொடுக்குது. இதுதான் உண்மை. கண்ணியத்துக்குரிய கவர்மெண்ட்களே, நல்லா விளங்கிக்கோங்க. சிகரெட் தான் ட்ரக்ஸுடைய ஆரம்பம். ட்ரக்ஸுடைய ஆரம்பம் சிகரெட். எப்ப சிகரெட்டுக்கு அடிக்ட் ஆவினோமோ அதற்கு பின்னால எல்லாமே வளரும். குடிக்கிறவங்க காணலாம், சாராயம் குடிக்கிறவங்களை காணலாம், இவங்க சிகரெட் குடிக்காம இருக்க மாட்டாங்க. எந்த ஸ்மோக்கர், எந்த ட்ரகிஸ் எடுத்தாலும் போதைப் பொருள் பாவனையாளர்களும் சிகரெட்டை குடிப்பாங்க. சிகரெட் தான் முதலாவது படி, முதலாம் கிளாஸ், எல்கேஜி மாதிரி. அந்த டைம்ல எங்களோட உலமாக்கள் சொன்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஐம்பத்தஞ்சு கால பகுதியில உலமாக்கள் சொன்னாங்க, சிகரெட் குடிக்கிறது ஹராம், பீடி குடிக்கிறது ஹராம். இது அப்ப நாங்க கேட்கல.
அந்த நேரத்துல உலமாக்கள் செல்ற நேரம் நாங்க என்ன சொன்னோம் தெரியுமா? அப்படி எப்படி ஹராம் என்ற இந்தியால அல் ஆலிம் பீடி என்று பீடி ஃபேக்டரி இருக்குது. அந்த காலத்துல எத்தனை பேர் குடிச்சோம்? இதைத்தான் நாங்க முன்னுக்கு வச்சோம். நல்லா விளங்குங்க, குறிப்பா பெரியவங்க மூத்தவங்க விளங்குங்க. இது எப்படி தெரியுமா? முந்தி நாங்க கிழங்கு திண்டோம், முந்தி நாங்க நல்ல இறைச்சி கொழுப்போட திண்டோம், முந்தி நாங்க சம்பரிசி திண்டோம். ஏ சாதாரணமா திண்டோம், விலங்கல்ல. நோய்கள் கூடும் பொழுது ரிசர்ச் பண்ணிட்டு சொல்றாங்க, இறைச்சி தின்னாத கொலஸ்ட்ரால், சம்பரிசி தின்னாத பிரஷர் சொன்னாங்களா இல்லையா? இப்ப நாங்க யாரும் செல்லல, எங்க அப்புற காலத்துல இறைச்சி திண்டேன்னு சொல்லல, சொன்னோம் அந்த காலத்துல திண்டாங்க தெரியாம, இப்ப தின்னு நோயை தேடிக்கொள்ளணுமா? ஐம்பது வருஷம் டீ குடிச்சவரு டாக்டர் பத்து நிமிஷம் அட்வைஸ்ல டீயை விட்டுட்டு பிளேட்டி போனா ஒண்ணு பிளேட்டி குடிச்சிட்டு இருக்கிற நோயில எஃபெக்ட் உடம்புக்கு விளங்குறதால ஒவ்வொருத்தருக்கும் சுகர்ல கை கால் வெட்டத்தை பார்த்ததால பயம் வந்து. இதே போலதான் இந்த பீடி சிகரெட்ல இவ்வளவு நோய் என்று முந்தி காலத்துல தெரியாது, யாருக்கும் தெரியாது. எனவே அந்த காலத்திலிருந்து எங்க மூத்த உலமாக்கள் இதை கணக்கெடுக்கல, ஏ அப்படி அப்படிங்கிற தெரியாது. ஆனா எழுபத்தஞ்சு எண்பது எழுபத்தி ஒன்பது எண்பது தாண்டும் பொழுது உலகத்துல கேன்சர் நோயாளிகள் பெர்சன்டேஜ் மொல்ல மொல்ல கூட ஆரம்பிக்கும் பொழுது டாக்டர் சுமார் ஆய்வு செய்ய பார்த்தாங்க. ஆய்வு செஞ்சு சொன்னாங்க, இவ்வளவு கேன்சர், வீசிங், டிபி, இதுக்கு காரணம் சிகரெட் என்று முடிவு கொடுத்தாங்க. இப்ப உலமாக்கள் உடனே சொன்னாங்க, அப்படி என்றால் இந்த சிகரெட் குடிக்கிறது ஹராம். இப்ப நாங்க ஏற்றுக்கொள்ளணுமா இல்லையா? நாங்க டாக்டர் நேற்று செல்ல சுகருக்கு ஏற்றுக்கொள்வோம், ஹஜ்ரத்மார் சொன்ன சரி அது எங்கன்னு கேட்கும். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, தெளிவா சொல்லுறேன், பாரமா இருக்கும். சாராயம் விற்கிறதும் கடையில சிகரெட் விற்கிறதும் போத் are same, ரெண்டும் ஒன்றுதான். அதுவும் ஹராம், இதுவும் ஹராம், அதுவும் ஹராம், இதுவும் ஹராம். ஹோட்டல்ல சார சிகரெட் இல்லாட்டி வியாபாரம் போகாது, சில்லற கடையில சிகரெட் இல்லாட்டி வியாபாரம் போகாதுன்னு நீங்க வித்தீங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும், ஹராத்த விற்கிறதுக்கு சமம். வாலிப புள்ளை நல்லா விளங்குங்க, நான் சுருக்கமாக சொல்றேன். நீங்க இன்றைக்கு ஸ்ரீலங்கால இந்த ஏரியால மட்டும் நான் சொல்றேன், நீங்க பாவிக்கக்கூடிய மாவா, நீங்க பாவிக்கக்கூடிய கேட்டி, நீங்க பாவிக்கக்கூடிய குட்கா, நீங்க பாவிக்கக்கூடிய ஏழாம போனா பழைய ஆட்கள் சிகரெட் இல்லாட்டி பீடி குடிக்கிற, பீடி இல்லாட்டி பேப்பரை சுத்தி பழக்கிற மாதிரி இவனுக்கு ஒன்று கிடைக்காது, இப்போ டப்பான்னு கொண்ட பாவித்தான். நான் செய்யற முறையை சொல்ல மாட்டேன், சில பேர் செஞ்சு பாவிக்கிறான். ஏதாவது போடணும். இதுல முடிவு என்ன தெரியுமா ராஜா? இவன் எல்லா இவை எல்லாத்திலையும் கனவி அல்லது மர்ஜுவானா எனக்கூடிய பழைய ஆட்கள் சொல்லுவாங்க கஞ்சான். கனபி என்று சொல்லக்கூடிய இந்த இலை, கனபி எனக்கூடிய இலை பழைய ஆட்களோட பாசையில கஞ்சா அடுவாங்க. பாவிக்கிற புள்ளை செல்லமா கொலாடுது. இந்த ஜாயிண்ட் இது கலக்கப்படுது. உங்களை நீங்க வாயில மூக்குல காதுல அமுக்குற ஐட்டங்கள் இருக்குது, இதெல்லாம் இது கலக்கப்படுது. உங்களுக்கு நாற்பது ரூபாயில இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் நீங்க வாங்குறீங்க. அடிச்சதுக்கு நல்ல ஃபிட் மாதிரி இருக்குதாம், மேலுக்கு அப்படி எனர்ஜி ட்ரிங்க்ஸ் மாதிரி இருக்குதாம். இதுல முடிவு என்ன தெரியுமா ராஜா? யார் இந்த கேனபி பாவிக்கிறாங்களோ, இந்த இலை பாவிக்கிறாங்களோ, இது பாவிக்கிறவனுக்கு நாள் போக போக ஆன்ம சக்தி குறையும். போதும் தானே? நல்ல கணக்கு. பதினாறு வயசுல இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசாக்குள்ள நட பொணம் மாதிரி இருப்பீங்க. அல்லா பாதுகாக்கணும். யாரு மூணு வருஷத்துக்கு மேல இதை பாவிக்கிறானோ கம்ப்ளீட்லி அடிக்டட், மொத்தமா அதுக்கு எத்தையாவிடுவான். நாங்க விசாரிச்சுட்டு பேசுறோம் ராஜா. ஒரு வயசாளி பொம்புல அழுறா, வயசாளி பொம்புல அழுற ஒரு பிரச்சனை, மாப்பிள்ள பொண்டாட்டி பிரச்சனை, பொண்டாட்டின உம்மா அழுறா, இவன் கிடைக்கிற சம்பளத்துக்கு ஏண்ட மனு ஏண்ட மகளுக்கு சின்ன கொடுக்கிறானும் இல்ல, ராவைக்கு வீட்டுக்கு வாரானும் இல்லன்றத பச்சையா சொன்னான். மிம்பர்ல சொல்லிடாது. சம்பந்தப்பட்ட புள்ளைகிட்ட போய் கேட்டா, இப்ப நீங்க நினைக்கிறீங்க இதெல்லாம் பாவிச்சாதான் ஆம்பளை. எங்களை புள்ள ஆம்பளைக்கு எக்ஸ்பிளனேஷன் எப்படி? களத்துல சங்கிலி, கையில சங்கிலி, கால்ல சங்கிலி. அடே அங்கோட பைத்தியக்காரனுக்கு தான் சங்கிலி போட்டு வச்சிருக்கிறார். சங்கிலி போட்ட ஆம்பளை இல்ல, எல்டேஷன் நாய்க்கும் சங்கிலி போட்டு இருக்கிறார். சங்கிலி போட்ட ஆம்பளையா? சங்கிலி போட்டதுக்கு ஆம்பளை இல்ல, ஜிம் செஞ்சு தடியனான்றதுக்கு ஆம்பளையும் இல்ல. எரும மாட்டு தான் எழுநூறு ரத்தம் ஆரம்பிக்குது. இது ஜஸ்ட் இது ஒரு ஒரு கற்பனை. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, வாலிபர்களே, நல்லா விளங்குங்க. இது பாவித்த இறந்தாரு புள்ள, அவருடைய கொண்டையும் சிக்ஸ் பேக்கும் செவன் பேக்கும் விசாரிச்சா டோட்டலி நாட். என்ன தெரியுமா சொல்றார்? பொம்பளைட்ட போறதுக்கு மனசு வரது இல்லடா. எப்படி இருக்கும்? முழு சக்தியும் போச்சு. சரி, ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னால் ஒரு புள்ள புதுசா வந்த ஆப்பிள் ஒரு ஐட்டத்தை தொலைஞ்சு கல்யாணம் முடிச்சவர் நாலு மாசம் தொடர்ந்து பாவிச்சிக்கிறாரு. நாங்க மூணு கிலோ போறோமா? நாசுபில்லா. நாலு மாசம் தொடர்ந்து பாவிச்சிக்கிறார், அவ்வளவு ஃபிட்டா. நாலு மாசத்துல மொத்த ஆன்ம சக்தியும் இல்ல போங்க.
இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் தேவையா? பேப்பர் எடுத்து பாருங்க, நியூஸ பாருங்க, செய்திகளை பாருங்க. அபியூசர்ஸ், දූෂණ துஷ்பிரயோகம், புள்ள துஷ்பிரயோகம், பொம்பளை துஷ்பிரயோகம், இதெல்லாம் யாரு செய்யறேன்னு பாருங்க. இதெல்லாம் யாரு செஞ்சா எல்லாம் ட்ரகிஸ், போதை பொருள் பாவனையாளர்கள். இலங்கையில பேர் போட்ட ஒரு அபியூஸ் தான் கொழும்புல மோட்டுவாரத்துல இந்தியால இருந்து வந்த ஒரு கப்பல்ஸ்ல ஒரு புள்ளைய மோசப்படுத்தி கொண்டு சேத்துல புதைச்சிருந்தான். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சம்பவத்தை சொல்றேன். அவன்கிட்ட இன்டர்வியூ பண்ண என்ன தெரியுமா சொன்னாங்க? நான் ட்ரக்ஸ் பாவிச்சிருந்தோம், எங்களுக்கு தேவை வருது, அது கூட எங்களுக்கு ஒன்றும் விளங்கல்ல. அதே போல சமீபத்துல ஒரு வருஷமும் இல்லைன்னு நினைக்கிறேன், வரக்கப்பல பகுதியில ஒரு அஞ்சு வயசு பொம்பளை புள்ளைய கொண்டு போட்டுச்சா இல்லையா? பேப்பர்ல எல்லாம் பெருசா வந்து கொண்டு இருந்துச்சு. முடிவு என்ன? அவர்கிட்ட கேட்டாங்க, அஞ்சு வயசு புள்ளையப்பா நீயே? பார்த்தா அவரும் ஒரு ட்ரகிஸ், அவர் போதை பாவிச்சத்தால அவர் ஒன்றும் விளங்கலையா. ஏழந்தாரி புள்ளை, நான் கேட்கிறேன், உங்களோட குடும்ப மானத்தை போக்கிக் கொள்ள நீங்க புரியுமா? இத பாவிக்க பாவிக்க மூணு வருஷம் தாண்டிட்டு வைங்க, அல்லா பாதுகாக்கணும். அதுக்கு பிறகு ஆம்பளை புள்ள நிலைமை என்ன தெரியுமா? இச்ச தலை கடிக்கும், உம்மாவும் விளங்காது, சாட்சியும் விளங்காது, போறவைக்கு தாத்தாவும் விளங்காது, தங்கச்சியும் விளங்காது. நாங்க விசாரிச்சோம், ஒரு அல்லா பாதுகாக்கணும். சுருக்கமா சொல்லுறேன், மூத்த நாணவால ஒரு பொம்பளை புள்ள பிரெக்னன்ட் ஆகிருக்கு. எவ்வளவு கவலை. டாக்டர்கிட்ட கொண்டு போனாங்க, நான் மிம்பர்ல இருந்து சொல்றேன், டாக்டர்கிட்ட கொண்டு போனா டாக்டர் சொன்னால் அந்த புள்ளைக்கு இப்பதான் பதினாலு பதினஞ்சு வயசு, எபோஷன் பண்ணலாம் புள்ளை மௌத்தாகும். அழுறான். நானாவ விசாரிச்சவன் குடிக்காரன், போதை பொருள், இவனுக்கு சொந்த தகச்சி விலங்கல்ல. மிம்பர்ல சொல்ல முடியாத பல இன்சிடென்ட். ஏன் உங்களோட தலைக்கு இச்சை அதிகரிக்கும். செல்ஃப் செக் பண்ணணுமா? இளந்தாரி புள்ளேல், இந்த ட்ரக்ஸ் பாவிக்கிற புள்ளேல், உங்களோட போனை நீங்க செக் பண்ணுங்க. முக்காவாசி என்னத்தை பாக்குறீங்க, முக்காவாசி என்னத்தை பாவிக்கிறீங்க? நீங்க இந்த ட்ரக்ஸுக்கு அடிமையான புள்ளேல், உங்களுக்கு பொம்புல போட்டோ அவ்வளவு டேஸ்ட் ஆயிக்கும். பாப்பம்மா டெஸ்ட் பண்ணணுமா? உங்களோட புள்ளைகள் எடிக்காத புள்ளைங்க போன தூக்கி பாருங்க, தர மாட்டார்கள். உசாமா பின் லாடின் போன் பாவிக்கல, பாவிச்சிருந்தாலும் இவங்களோட போன் பாஸ்வேர்ட் போட்டிக்க மாட்டாங்க. அவ்வளவு பாஸ்வேர்ட் போட்டு லாக் பண்ணிப்பாங்க. இளந்தாரி புள்ளை, குறிப்பிட்ட நேரமும் தாண்டிட்டு நான் இதோட முடிக்கிறேன். ஒரே ஒரு உதாரணம் விளங்கிக்கோங்க. நீங்க பாவிக்கிறதுல சுருக்கம், யாரு இதை பாவிக்கிறாங்களோ இதுதான் முடிவு, இதுதான் முடிவு. இதுல பல இது கலக்குறாங்க. அது பணத்துக்கு அடிக்கிற அந்த ஸ்ப்ரே கூட அடிக்கிறப்ப நம்புவீங்களா? எம்பம் பண்ண கொள்ள பணத்துக்கு ஒரு ஸ்ப்ரே ஒன்று அடிப்பாரு, அழியாம வைக்கிறதுக்கு அதே அடிக்கிறாங்க. அதே போல கோயில் மோட்டின் ஸ்ப்ரே இருக்குது, இதையும் அடிக்கிறாங்க. இதெல்லாம் அடிச்சுதான் உங்களுக்கு கேஜி பிஜி என்று தார.
இவர் அதுக்கு மேல என்னமோ தங்கத்துல செய்யற மாதிரி கேரளா கஞ்சா இம்போர்ட் பண்ணி இவருக்கு என்ன அந்த மெர்சிடிஸ் பென்ஸா கொடுக்குறாங்க. இந்த நகீஸ் எல்லாம் அடிச்சு தான் கையில தார. இந்த குப்பையை திண்டத்திட முடிவு தான் அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு ஸ்கூல் டீச்சர்ஸ் மாட்ட கேட்டு பாருங்க, ஸ்கூல்ல படிப்பு என்று வந்தா பொம்பளை பிள்ளைகள் மட்டும்தான் படிக்குது, ஆம்பளை பிள்ளைல எட்டாம் கிளாஸோட மந்த புத்தி. இவ எல்லாம் சாப்பைக்கு மேல, கேட்டுக்கு மேல, பெம்மைக்கு மேல, பேமெண்ட்டுக்கு மேல, எல்லா இடத்துலயும் ரத்தியாது. பத்து ஓயல் எடுத்த போற இவனுக்கு சுய நினைவு இல்ல. ஓயல் ஏழுக்கு இடையில பாருங்க, தலைமுடிகளை பாருங்க, ஏழு எடுத்து அவனை பிடிக்கவே இயலாது. ஏழு எல்லாம் எஃபெக்ட் ஆகி இன்றைக்கு ஸ்ரீலங்கால ஒரு கவலையான ஸ்டாட்டிஸ்டிக், முஸ்லீம் ஸ்கூல்ல உங்களோட கழுத்தறையில நான் விசாரிக்கல, முஸ்லீம் ஸ்கூல்ல நாற்பது டீச்சர்ஸ் மாந்தா ரெண்டே ரெண்டு சார் மார்த்தானே படிச்ச ஆம்பளை புள்ளைகள் இல்ல. ஏ படிப்பேறதுக்கு மூலையில சரக்கிக்கானமே எல்லாம் இந்த மாமா பீடாவோட காதால கலந்து. ராஜா அல்லாஹ் பாதுகாக்கணும், வாழ்க்கையை ஸ்பாயிலாக்கி கொள்ளவானம். முடிவு நீங்க மறுவாதி வைப்பீங்க, உங்களோட பேர் யாருக்கும் தெரியாது. நாளைக்கு பாதிக்கப்பட்ட உங்களோட வாப்போட பேரை சொல்லித்தான் ஊர்ல சொல்லுவாங்க. நீங்க ரத்தியாத அடிக்கலும் உங்களோட பேர் அப்துல் ரஹ்மான் அடிக்கலும் யாரும் அப்துல் ரஹ்மான் சொல்ல மாட்டாங்க. ஏண்டா உங்களே தெரியாம இருக்கும். உங்களோட வாப்பாட பேரை சொல்லித்தான் செய்வாங்க. உங்களோட தாய் தாப்பன் பெற்று வளர்த்து கொடுக்கறது கிஃப்டா இது. கொத்துபாட கடைசியா ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், அல்லாஹ் பாதுகாக்கணும். இது ஒரு பெரிய ஒரு திட்டத்துல போகுது. முழு நோக்கமும் ஆண்கள் ஆண்கள் குடும்ப வாழ்க்கை அனுபவிக்க கூடாது. இளந்தாரி காலத்திலே ஸ்பாயில் ஆகிறோம், டீபாப்புலேஷன், உலக சனத்தொகை குறையணும். அதாவது என்ன சொன்னா உங்களோட சாவடிக்கணும். இதுக்குத்தான் ட்ரக்ஸ் முழு உலகத்திலே இஷ்யூ ஆகுது. விற்கிறவன் நினைக்கிறான் நான் சல்லி சம்பாதிக்கணும், அப்பாவி புள்ளே நீங்க மாட்டுறீங்க. இதுல எஃபெக்ட் பார்க்கணுமா? நீங்க யோசிப்பீங்க என்ன அதுல மூணு வருஷத்துல சோமில்லாம் போம் என்றாரு, பார்க்கணுமா? ஒரு வருஷத்துக்கு மேல பாவிச்சவங்க ஏழு என்றால் நாளை காலையில அதிகாலையில எழும்பின உடனே தண்ணி சொட்டு கூட குடிக்காம நீங்க திருநீர் கழிக்க போங்க, உங்களோட அவுர காந்துதா இல்லையான்னு பாருங்க. அப்படி காந்தினா நான் இன்றைக்கு மிம்பர்ல சென்ன உங்களுக்கு நினைவு வரும், நீங்க அடித்த மாவாவும் கேஜியும் தானே. உங்களுக்கு ராவேல எழும்பி லைட்ட பார்க்கலுமான்னு பாருங்க. உங்களோட நாக்க தூக்கி அடியில பாருங்க. புழுக்கடி அந்த மாதிரி வாய் சூடுன்றோமே நாங்க, உங்களுக்கு அப்படித்தான் சொல்லுவாங்களா, வாய்ப்புண் வந்தது. நாக்க தூக்கி பாருங்க, சின்ன சின்ன ஓட்டை இருக்குதாண்டு. உடனே இழுத்துட்டு பாருங்க, கண்ணாடியில கருப்பு டொட் அடிச்ச மாதிரி உங்களோட பல்லுல கருப்பு டொட் அடிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கும்.
அப்படியும் இல்லையா, வீட்டுல கொஞ்சம் உரப்ப ஆக்கத்தை சொல்லி உரப்ப ஆணத்தை தூக்கி கொஞ்சம் சிண்டு பாருங்க, உங்களுக்கு விளங்கும் உங்களோட வாய் எந்த ஹாலாத்தும். இது எல்லாமே வாயில கேன்சரை உருவாக்குது. ரெண்டாவது அவுரத்துல கேன்சரை உருவாக்குது. போதுமா? எனவே வாலிபர்களே, அல்லாஹ் பயந்துக்கோங்க. இதை ஏன் தெரியுமா முழுக்க சொல்றேன்? இது தாங்க முடியாம போனால், இது தாங்க முடியாம போனால் ஒரே ஒரு வழி இருக்குது. இதுக்கு ஒரே ஒரு வழி, தௌபா செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளுங்க. நோய் என்று பாதிக்கப்பட்டுட்டீங்களா, உங்களுக்கு யார்ட்டையும் செல்ல வெக்கமாய்க்கா, தாராளமா எந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க யாருன்னு கேட்க மாட்டேன், உங்களோட ஊரை கேட்க மாட்டோம், உங்களோட பேரை கேட்க மாட்டோம், நோயை மட்டும் சொல்லுங்க. சம்பந்தப்பட்ட டாக்டரா அல்லது கவுன்சிலரா அல்லது ஒரு ஹஸ்ரத்தா, எது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டோ நான் கண்டக்ட் பண்ணி விடுறோம் இன்ஷா அல்லாஹ். அவங்களும் நீங்க யாருன்னு கேட்க மாட்டாங்க. இவ்வளவு நாங்க எந்த ஏற்பாடு செஞ்சுட்டு பேசுறோம், நீங்க உங்களோட வாழ்க்கையை நாசமாக்கி கொள்ளாய். ராஜா பாவிச்ச புள்ளைகள் அழுகுறாங்க, கோல் பண்ணி அழுகுறாங்க, ஒரு வாப்பா அழுகுறாரு, இதுக்கு என்ன செய்யற? நான் சொன்ன புள்ளைய எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ற? அதுல என் மகன் சொல்லி அழுகுறான் ஹஸ்ரத், எனக்கு விட்டுக்கொள்ளலாமே கிட்டதா என்னை காப்பாத்துங்க. மாட்டக்கொலை இன்ட்ரெஸ்ட் இருக்காது, கூட்டாளிமார் எல்லாம் கொடப்பேத்து மெம்பர்ல செல்ல இல்லாது வா வாண்டு கொடப்பேத்து நல்லா தீர்த்துவாங்க. நீங்க நோயாளியாகி படுத்த போறோம் மச்சான் பாருடா அவ்வளவு கூட நாங்களும் பாவிக்கிறோம் தான், இப்படி பாவிக்கலன்னுவாங்க. எனவே சொற்பமான வாழ்க்கை, அற்பமான வாழ்க்கை, அற்ப துன்யால சொற்பமான வாழ்க்கை. கண்ணியத்துக்குரிய கனவான்களே, வாலிபர்களே, தெளிவு பெறுவோம், இஸ்திக்ஃபார் செய்யுங்க, தௌபா செய்யுங்க. இந்த ட்ராக்ல யூத நசராணிகளுடைய திட்டத்துல மாட்டிக்கொள்ளவான, இது எங்களுக்கு அழிக்கிறதுக்கு, எங்களை இல்லாமாக்குறதுக்கு வைக்கப்பட்ட ஒரு ஆப்பு. தெளிவு பெறுங்க.